எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு மேடையை பார்க்குறேன். அதை முதல்ல என்ன பலி கொடுத்ததுக்காக வேண்டி ஒன்றும் நன்றி. ஏன்னா நான் நிறைய பேசணும், நிறைய பேர் நிறைய பேர் பேசுனதுக்கு அப்புறம் பேசலாம்னு நினைச்சேன். ஆஹ் இந்த படம் வந்து எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஏறத்தாழ நான் வந்து உங்களுக்கு தெரியும், ஆஹ் ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் பாடல்களுக்கு மேலே எழுதிட்டேன். ஆனால் இந்த படத்துல ஒரு மூணு பாட்டு எழுதியிருக்கேன். இந்த மூணு பாட்டு எழுதுற வரைக்கும் நான் டைரக்டர் நேரில் பார்க்கவே இல்லை. செவிவழி செய்திகள் மூலமாகவே நாங்க தகவல்களை பரிமாறிக்கொண்டு எழுதப்பட்டது. இதுக்கான பாலம் போட்டு கொடுத்தது இசையமைப்பாளர் யுவன் சார். அப்போ வந்து என்ன தேவைங்கிறதுல இயக்குனர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. ஆஹ் அதனால வேண்டி எங்களுக்கு வந்து நேர சந்திக்கிறதுக்கான அவர் தொடர் தொடர்ந்து தொடர் படப்பிடிப்புல இருந்ததுனால வேண்டி சந்திச்சு பேசுறதுக்கான நேர அவகாசம் இருவருக்குமே கிட்டாம போனதுனால தூரத்துல இருந்தாலும் உணர்வுகளை பிரதிபலிக்கிற அந்த விஷயத்துல வந்து எப்பவுமே என்ன தேவைன்னு ஒருத்தவங்க தெளிவா இருந்துட்டாங்கன்னா கொடுக்கறதை நம்ம ஈஸியா கொடுத்துடலாம். அந்த வகையில வந்து இந்த படத்துல வந்து சந்திக்காமலே இந்த மேடையில தான் நான் இயக்குனரே சந்திக்கிறேன். என் மேல நம்பிக்கை வைத்ததுக்கு முதல்ல இயக்குனருக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், ஒரு சந்திப்பு கூட இல்லை, இப்பதான் முதல் முறை சந்திக்கிறோம். ஆஹ் அந்த நம்பிக்கை தான் இந்த படைப்பு வந்து எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. எவ்வளவோ பேர் ஒரு ஒரு பாட்டுக்கு பத்து வாட்டி கூட சந்திப்போம், ஆஹ் பத்து வாட்டி பேசுவோம், அந்த இது இல்லாம. ரெண்டாவது வந்து நிறைய ஹீரோக்களுக்கு அநேகமா இன்னைக்கு இருக்கிற எல்லா ஹீரோக்களுக்குமே நான் எழுதியிருக்கேன். ஒரு சில பேர்த்துக்கு எழுதும்போது மட்டும்தான் மனசு வந்து காலரை தூக்கி விட்டு சொல்லும். ஏன்னா எனக்கு எனக்கான ஒரு படைப்பை நான் படைக்கும் போது எனக்கு எப்படி ஒரு உணர்வு வருமோ, ஒரு வார்த்தை இருக்கிறது, தாயை பற்றி எழுத வேண்டுமானால் மார்பு சுரக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த மாதிரி எனக்காக எழுதும் போது மட்டும் என் பேனாக்கள் முண்டாசு கட்டி கொண்டு எழுதும் இல்லையா, அந்த மாதிரி என்ன ஒருத்தன் அப்படின்னு பாக்குற ஒரு சில ஹீரோக்கள மிக முக்கியமான ஹீரோவா நண்பர் சூரிய நான் பாக்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மண் கலந்த ஒரு வாழ்வியல் கலந்த ஒரு மனிதனை இன்றைக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமையா இங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. அவர் வந்து திரைத்துறையில அறிமுகமானாலும் அவருக்குள்ள இருந்த ஆளுமையை கண்டுபிடித்தது இயக்குனர் அண்ணன் vetrimaaran அவர்கள். அவருக்கு தான் நம்ம எல்லாருமே சேர்ந்து பெரிய நம்பிக்கை கொடுக்கணும். நான் ஹீரோக்கள் அழகா தான் இருக்கணும், ஜிம் பாடியா தான் இருக்கணும், ரொம்ப உயரமா இருக்கணும், நுனி நாக்குல ஆங்கிலம் பேசணும், யாரை பார்த்தாலும் கொஞ்சம் தள்ளி நிக்கணும் அப்படிங்கிற எல்லா வரைமுறைகளையும் உடைத்தெறிந்து விட்டு கூட்டத்துல, எங்க ஊர் திருவிழா கூட்டத்துல, எங்க ஊர் ஜனத்திரள்கள்ல ஒருத்தன் நடக்கிறான்ல, அவனுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்குல்ல, நான் காமிக்கிறேன்டான்னு சொன்ன அந்த நம்பிக்கை தான் அண்ணன் வெற்றி vetrimaaran உடைய மிகப்பெரிய ஆளுமை. அதை அண்ணன் soori அவர்கள் அதை காப்பாத்திருக்கிறாரு. அதோடைய அடுத்த பிரதிபலிப்பா இந்த பாக்குறோம். எவ்வளவு பெரிய சேஞ்சஸ் அவரை ஒவ்வொரு படத்துக்கும் அவர் காமிக்கிறது. கடைசி வரைக்குமே ஒரு நோஞ்சா மாதிரி இருந்துகிட்டு அந்த ஒரு காலகட்டத்துல அதை வெடிக்கிற அந்த ஒரு களம் பார்க்கும்போது இல்ல ஆமா இல்ல இவன் தானே ஹீரோ அப்படின்னு தோணுது. உண்மையிலேயே ஒரு சாமானியனுக்குள்ள இருக்கிற அந்த ஆளுமையை இங்க வெளிப்படுத்துகிற படைப்பாளிகள் ரொம்ப குறைவு. அந்த வகையில இந்த படத்துல அண்ணன் soori அவர்களுக்கான இந்த களத்தை அமைத்துக் கொடுத்த தயாரிப்பாளர், இயக்குனர் இருவருக்கும் மீண்டும் ஒரு முறை அண்ணன் soori சார்பாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு உலக சினிமான்னு பேசப்படுகிற எந்த சினிமாவும் பிரம்மாண்டத்தை பற்றி பேசுவது இல்லை, இல்லை பெரிய பெரிய நடிகர்களை பற்றி பேசுவது இல்லை, உணர்வுகளை பற்றி பேசுகிறது, உண்மையை பேசுகிறது, வாழ்வியலை பேசுகிறது. எனவே உலக சினிமா என்பது நமக்கு தூரமா இருக்குங்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப அருகாமையில இருக்கு. அந்த அருகாமையில நம்மை சுற்றி நம்மை பற்றி நமக்கே தெரியாமல் சில விஷயங்கள் உணர்வுகளாக பிரதிபலிச்சு கிடக்கலையா, அதை பதிவு செய்வதற்கான படைப்பாளிகள் சமீப காலத்துல வந்துட்டு இருக்கிறாங்க போது சினிமா ஒப்பனைகளை கடந்து கற்பனைகளை கடந்து வாழ்வியோடு கைப்பிடித்து நடக்க தொடங்கி விட்டதுங்கிற ஒரு ஆளுமை இந்த மாதிரி படங்களையும் இந்த மாதிரி படைப்பாளிகளையும் இந்த மாதிரி ஒரு களமும் அதை உண்மையாக இது நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. பொதுவா வென்றவனை நோக்கியே ஓடி கொண்டிருக்கிறோம், ஆனா வெல்ல துடிப்பவர்களை யாரும் கண்டு கொள்வதில்லை. அதனால்தான் பொதுவாக வெற்றி பெற்றவர்களிடம் போனால் நாம் கைகட்டி நிற்க வேண்டும், வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் கைத்தட்டி கொடுக்க வேண்டும். நிச்சயமாக தட்டி கொடுப்பதற்கு இப்படிப்பட்ட படைப்பாளிகள் இருக்கும் வரைக்கும் நம் மண்ணின் கதை, மக்களின் கதை, நமக்குள் மறைந்து கிடந்த உணர்வுகள் திரையில் இன்றைக்கு வெளிப்படையாக வந்து நிற்பதற்கு இந்த படைப்பாளிகளும் இந்த படைப்பும் ஒரு சான்றாக அமையும். அதுல ஒரு ஓரத்துல நானும் இருக்கேங்கிறதுல நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதை பத்தி கேட்போமா? கேட்டுருவோம். ஓகே, இன்னும் ஒரு அழகான நேரத்துல நெக்ஸ்ட் யார் வந்து பேச போறா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சமீபத்துல பயங்கரமான சென்சேஷனான பாட்டு ஹிட் எல்லாம் கொடுத்திருக்கக்கூடிய சூப்பர் சுப்பு இந்த பாட்டுக்கு சூப்பரா லிரிக்ஸ் லிரிக்ஸ் கொடுத்திருக்காரு. ஸோ அவரை தான் பேச இருக்கிறோம். சூப்பர் சுப்பு அவர்கள்.
ரொம்ப கம்மியா பேசிக்கிறேன், ஏன்னா இவ்வளோ பெரிய மேடையில வந்து பேசுறதுக்கு. ஸோ முதல்ல வந்து வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி துரை சார். வரிசையா பாப் கல்ச்சர்ல இடம் பிடிச்சிருக்கீங்க. உங்களோட படங்கள் நம்ம எதிர்நீச்சல்ல இருந்து எல்லா இன்னி வரைக்கும் தொடர்ந்து உங்களோட படங்களோட ரெஃபரன்சஸ், மக்களோட அவங்க இயல்பா பேசிக்கிற நகைச்சுவை எல்லாத்துலயுமே உங்களோட ரெஃபரன்சஸ் பல இருக்கு. Which means நீங்க ரொம்ப ரெலவெண்டான ஒரு டைரக்டரா இருக்கீங்க. நீங்க தொடர்ந்து வெற்றிகள் தரதுக்கு இன்னும் மேல மேல வரதுக்கு என் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து உட்காந்து ஒரு இயக்குனர் அண்ணா நீங்க சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்நேகன். எனக்கு ஆக்சுவலி இயக்குனரோட வாய்ப்பு கிடைச்சிச்சு, பேச வாய்ப்பு கிடைச்சிச்சு. எனக்கு இசையமைப்பாளரோட தான் இன்னும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கல. ஆக்சுவலி yuvan shankar raja சார் வந்து ஒரு சூப்பரான டியூன் கம்போஸ் பண்ணி வச்சிருந்தாரு. எனக்கு இந்த பாட்டுக்கு முதல்ல கொடுத்த போது இந்த புதுப்பேட்டையில வர அந்த நெருப்பு வாயினில் ஓரம் அந்த மாதிரி ஒரு பாட்டு மாதிரி இருந்துச்சு. அதை கேட்டு வந்து சூப்பரா இருக்கு இந்த சுச்சுவேஷன் டைரக்டர் அவங்க சொன்னாங்க, நல்ல ஒரு வெறித்தனமான ஒரு பாட்டு எழுதுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதினேன். அது எப்படி ஆயிடுச்சுன்னா சூரியன் கேரியர் கிராஃப் மாதிரி ஆயிடுச்சு. அண்ணா முதல்ல வந்து இந்த துணை கதாபாத்திரங்கள் நடிக்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி சூப்பரா ஃபர்ஸ்ட் இந்த வெர்ஷன் இருந்துச்சு. இப்ப பார்த்தா பாட்டுல இடிஎம் டிராப் எல்லாம் போட்டு இன்னும் அப்படியே ஒரு பன்மடங்கு ஆம்பிளிஃபை பண்ணி விட்டாங்க பாட்டை. இப்ப சூரியனோட கேரியர் இப்ப எப்படி எந்த பாட்டுல போயிட்டு இருக்கோ அந்த மாதிரி ஆயிடுச்சு நான் பாட்டு. சோ வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு நம்ம ஒரு பங்கு அங்க ஒரு ஒரு ஓரமா இருக்கும்ன்றது. சூரியனை இப்போ vetrimaaran சார் வந்து உங்களை ஒரு ஹீரோவாக்கி ஒரு அழகு பண்ணி வச்சிருந்தாங்க. அவர் என்னன்னா ஒரு இது சொல்லுவாங்க, ஆஹ் குதிரையை கொண்டு போய் நீங்க ஒரு ஏரி கிட்ட கொண்டு போகலாம், ஆனா அந்த ஏரியில குதிரை குதிரை வந்து அந்த தண்ணியை குடிக்கிறது அந்த குதிரை கையில தான் இருக்கு அப்படின்ட்டு. vetrimaaran சார் ஒரு பெரிய ஏரி கிட்ட கொண்டு போய் அழகா அண்ணனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அண்ணன் என்னன்னா அந்த ஒட்டு மொத்த ஏரியுமே குடிச்சிருவாரு போல, குடிச்சிட்டு எனக்கு அடுத்து கடலை கொண்டாங்கடான்ற மாதிரி இருக்காரு. வாழ்த்துக்கள் நான் கரியர்ல. ஆஹ் இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. பால் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இன்னும் வாய்ப்புகள் கொடுங்க. நன்றி நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த ஸ்டேஜில் இங்கே நிற்கிறதுக்கு. லைக் இவ்வளோ பெரிய பட்டாளமே இங்கே இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம் சார். அண்ட் ஸோ இந்த படத்தில் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஆஹ், பெரிய ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா சூரியனை நான் இது வரைக்கும் வந்து எல்லாரும் வேற மாதிரி பார்த்தாங்க. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வேற மாதிரி பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு டெடிகேஷன். அவர் ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜுரி ஆச்சு அவருக்கு. ஆல்ரெடி ஷோல்டர் இன்ஜுரி இருக்கு. ஸோ ஃபைட் பண்ணும்போது வந்து நிறைய நிஜமா செங்கல்கல்லாம் மண்டையில விழுந்து நிறைய இன்ஜுரி, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வந்து ஃபைட் பண்ணாரு. ஆனால் ரொம்ப சந்தோஷம்ண்ணே உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு. ஆஹ் நிஜமா சொல்றேன், இந்த டெடிகேஷன் வந்து நான் எங்கேயும் பார்க்கல இது வரைக்குமே. ஆனா ஆஹ் நீங்க வந்து வேற லெவல், எனக்கு பயங்கர experience. And and director sir ரொம்ப நன்றி இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு. ஸோ எனக்கு என்- என்னோட லைஃப்ல வந்து இது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இது. ஸோ ரொம்ப நன்றி. And producer sir Kumar sir எங்க இருக்காரு? ஆ ஓகே சார், ரொம்ப நன்றி சார். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மேடையில் இங்க அஹ், இங்க என்னை பேச வச்சதுக்கு, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு, ஸோ வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் பேசுறதுக்கு ரொம்ப டைம் கிடையாது. ஸோ thank you, நன்றி சம்.